முருகா,
சௌக்கியமா?
உமாவுக்கு தெரியாம டம்ளர் எடுத்துட்டு வரதுக்குள்ள உயிர் போய் உயிர் வந்துடுச்சு.
சீக்கிரம் சீக்கிரம் காப்பி ஊத்து. சுருட்டுங்க
பாக்கெட்ல
சக்கரை போட்டிருக்கியா?
கூடவே ரெண்டு ஸ்பூன் இருக்கு.
அப்ப சரி.
காமன். என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? அந்த கான்ட்ராக்ட படிக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கூட செலவு மாட்டாடி.
Nothing doing. ஒரு ரிட்டர்ன் ஜட்ஜோட மகன் நீ லஞ்சம் கொடுத்த காரியத்தை சாதிக்க கூடாது. அண்டர்ஸ்டாண்ட்?
எக்ஸ்கியூஸ் மீ மாமா.
Yes yes.
கஞ்சி
வச்சுட்டு போமா.
ம்
யாரா என் மேல் துணுல கரை பண்ணது? காஃபி எவன்டா ரூம்ல காஃபி ஒண்ணு வச்சது?
அப்பா சுருட்டுப்பா.
சுருட்டா? என்னடா அது? நான் காஃபி குடிக்க கூடாது, சுருட்டு பிடிக்க கூடாது, சக்கரை சேர்க்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல. எவன் கொண்டு வச்சானோ அவனை டிஸ்மிஸ் பண்றான் பாரு, ராஸ்கல்.
மாமா, டாக்டர் சத்தம் போடக்கூடாதுன்னு கூட சொல்லிருக்காரு. இதெல்லாம் யார் வச்சாங்கன்னு கண்டுபிடிச்சு நான் டிஸ்மிஸ் பண்ணிக்கிறேன். நீங்க கஞ்சி குடிங்க,
கஞ்சி வச்சுட்டு போமா.
நான் வரேங்க.
ஓகே. சாரி டாடி, இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்து வச்சது கோதுமை கஞ்சி தான்.
மாறுது.
திருடு திருடு,
நான் என்ன செய்யறது? சோறு போடுற முதலாளி டம்ளர் கேட்டா கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
உன்னை முதல்ல வேலையை விட்டு நிறுத்தணும்.
இந்தா, அது உன்னால முடியாது. நீ இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாலேயே நான் இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்துட்டேன் தெரியுமா? சின்ன முதலாளி உன்னை பொண்ணு பார்த்துட்டு வந்து பொண்ணு நல்லா இல்லைன்னு சொன்னாரு. நான் தான் போன போது கட்டி வையே கடக்கட்டும்னு சொன்னேன்.
வாயாடி வாயாடி.
ஹலோ
உமா, நான் தான் மாமா பேசுறேன். ராம்குமார் கொஞ்சம் கூப்பிடுமா?
என்னங்க, அப்பா கூப்பிடுறாரு.
ஹலோ.
டே ராம், நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டா வெளியில போறேன். இந்த செக்ரட்டரி போஸ்டுக்கு ஒரு நாலஞ்சு பெண்களை வர சொல்லியிருக்கேன். அதுல நீயே பார்த்து ஒரு பெண்ணை செலக்ட் பண்ணு. ஓகே?
சரி டாடி, சரி டாடி.
என்ன மைனர் ஆட்டம் பாட்டம் பலமா இருக்கு?
கீழே செக்ரட்டரி போஸ்டுக்கு ஆளுங்க வந்திருக்காங்களா? அப்பா உன்னை செலக்ட் பண்ண சொல்லியிருக்காரு. நாலஞ்சு கிளிகள் வந்திருக்கு. இன்னைக்கு ஐயா முழிச்ச முகம் நல்ல முகம்.
ஓஹோ, தலை குனிங்க. ம், குனிங்க.
ஒரு நிமிஷம், இது ரஜினி ஹேர் ஸ்டைல், உன்னால ஒன்னும் பண்ணிக்க முடியாது. பாத்தியா, சரியாயிடுச்சு.
சென்ட் வேற கேக்குதா? சட்டை கேட்டுங்க, சட்டை கேட்டுங்க, கயட்டுங்கண்ணா.
இதுக்குடி டாடி
என்னது? வாங்க வாங்க, கீழே கீழே வெயிட் பண்றாங்கல்ல, வாங்க.
முடியாது முடியாது
ஐயோ, வாங்க வாங்கண்ணா, வாங்க.
முடியாது முடியாது.
ம், இப்படியே போங்க.
இப்படியே போனா வயசானவ மாதிரி தெரியுதுரி,
ஆமா, மனசுக்குள்ள பெரிய வாலிபர்னு நினைப்பு. போங்க.
தொப்ப தெரியுதுரி.
இருக்கிற தொப்ப தானே, தெரிஞ்ச என்ன, போங்க.
மனைவி அமைவதெல்லாம் அம்மா கொடுத்தவரும். ஹலோ
ஆ, நான் உமா பேசுறேன். இப்போ உள்ள ஒரு கடங்காரி வரப்போறா, முதல்ல அவளை வெளியே அனுப்புங்க. முழங்கால் கீழே துணி கட்டிட்டு வர சொல்லுங்க, அப்புறம் செக்ரட்டரி வேலைக்கு வரலாம்.
மேடம், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
B Com sir.
B Com.
அவகிட்ட இல்ல எலியல், முதல்ல அவளை வெளியே அனுப்ப போறீங்களா இல்லையா?
B Com B Com B Com.
Yes sir.
எந்த college?
S I T sir.
S I T. Madam, நீங்க எப்பவுமே இந்த மாதிரி முழங்காலுக்கு மேலதான் துணியை போடுவீங்களா? நீங்க வெளியில போறீங்களா? வேலை இருக்கிறச்சு சொல்லி அனுப்புறேன்.
Sir
வெளியில போங்கம்மா, காது ஓட்டை இட போகுது. அனுப்பிச்சிட்டாண்டி.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும்.
உமா, முதல்ல வந்தது முழங்கால் பியூட்டியா, இப்ப அடுத்தது மேலழகு பியூட்டி. சும்மா கத்தாதீங்க, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. உன்னை டிராயருக்குள்ள வச்சு பூட்ட போறேன்.
உங்களுக்கு அலாரம் டைப்பிஸ் பத்தாது, ஹேர் டிரையர் எடுத்துட்டு வரேன்.
மேடம், நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்க?
B A sir.
B A, very good. B A படிச்சுட்டு பிஏ வேலைக்கு வந்திருக்கிறீங்க.
Fantastic fantastic.
Madam, எனக்கு அழகான மனைவி ஒருத்தி இருக்கா. உங்க படிப்பை வச்சு வேலை தேடுங்க, முதலாளியோட துடிப்பை வச்சு வேலை தேடாதீங்க. கை எடுக்கிறீங்களா? Thank you.
இப்போ மரியாதையா அந்த பொண்ணை வெளியில அனுப்புறீங்களா இல்ல அம்மாவே உள்ள வரட்டுமான்னு கேக்குறாங்க.
நானே அனுப்பிச்சுடுறேன்.
ம்,
மேடம், சில பல காரணங்களுக்காக உங்களுக்கு வேலை கொடுக்க முடியல. நீங்க போய் அடுத்த பொண்ணை வர சொல்லுங்க.
பாய். சரியான சாவு கிராக்கி. ஏய்யா, நீங்க தான் அம்மாவை தவிர வேற எந்த பொண்ணையுமே பார்க்க மாட்டீங்களே, பின்னையே அம்மாவை இப்படி கலாட்டா செய்றீங்க?
கற்பகம், இந்த உலகத்துல அவளுக்கு என்னை விட்ட வேற யார் இருக்கா சொல்லு? நான் கூட அவகிட்ட இந்த மாதிரி குழந்தை திரும்ப வழியில அவளுக்கு லைஃப்ல வேற என்ன கிக் இருக்கு? ஐயோ, என்ன உமா,
Thank you, thank you, thank you.
உனக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னீங்க.
சொல்லலையே.
இருக்கணுமே, போயிட்டு வா.
ம்.